ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதில் சொல்லப்பட்ட திருவசனம் பதிமூன்றாம் வசனம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உங்களை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார்கள் எங்களை ஆண்டார்கள், இனி உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். இஸ்ரவேல் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அறிக்கையின் ஜெபம். தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அஹ், பொல்லாத தெய்வங்களுக்கு அவர்கள் தங்களை அடிமைப்படுத்தி கொண்டார்கள், விக்கிர ஆராதனை செய்தார்கள். ஸோ அதன் மூலமாக அவர்கள் நன்மைகளை காணவில்லை, சமாதானத்தை இழந்திருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் திரும்ப மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, எங்களை அந்நிய ஆண்டவர்கள் எங்களை ஆண்டார்கள், ஆகவே உம்மை அல்லாமல் வேறு ஆண்டவர்களை ஆண்டார்கள் என்று சொல்லி அவர்கள் சரண்டராக தங்களை தாழ்த்தி கொண்டபோது, ஆனால் உம்மை மாத்திரம் சார்ந்து உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம் என்று தேவனிடத்தில் மன்றாடின போது, அந்த சுருக்கமான அந்த மனமாற்றத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு நாம் நம்மை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய பாதை எப்படி இருக்கிறது, நமக்கு ஆலோசனை யார் தருகிறார் என்பதை யோசிப்போம் என்றால், நம்மை நாமே பாவ அறிக்கை செய்து இயேசு கிறிஸ்துவிடம் வந்து நம்முடைய வாழ்வை அவரது அர்ப்பணி அர்ப்பணிப்போம் என்றால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வீக ஆசீர்வாதம் வர நாம் ஜெபிப்போம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, உம்மில் மகிழ்ந்து வாழ, உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்க நீர் என்னை ஆளுகை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.